அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணிக் கடிகை பதிவேற்றம் நூத்தி மூணாவது நாள், செய்யுள் நூத்தி ஒன்று. மனைக்கு விளக்கம் மடவார் மடவார் தமக்கு தகைசால் புதல்வர் மனக்கினிய காதல் புலவர்க்கு கல்வியே கல்விக்கும் ஓதி புகழ்சால் உணர்வு. வீட்டுக்கு எது ஒளி என்றால் அது மனைவி. மனைவிக்கு அழகு எது? நல்ல மக்களை பெற்றெடுத்தல். நல்ல மக்களுக்கு அழகு எது? கல்வி கற்றல். கல்விக்கு அழகு விளக்கம் பெறுதல், மெய் உணர்வு பெறுதல் என்று சொல்லுகிற செய்யுள். இல்லத்து மனையாளே இல்லத்திற்கு விளக்கு போன்றவள். எனவே வீட்டுக்கு ஒளி மனைவிதான். அப்படிப்பட்ட மனைவிக்கு என்கிற ஸ்தானத்திலிருந்து அவள் தாய் ஸ்தானத்திற்கு போகிற போதுதான் அவளுக்கு அழகு கூடுகிறது. எனவே மனைவிக்கு அழகு நல் மக்களை ஈன்றெடுத்தல். பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு அழகு எது என்றால் கல்வி கற்பதுதான் அவர்களுக்கு அழகு. அந்த கல்விக்கு எது அழகு என்றால் மெய்யுணர்வை போதிப்பதுதான் என்று சொன்ன செய்யுளை பார்த்தோம். கடந்த நூத்தி மூணு நாட்களாக நான்மணிக்கடிகையினுடைய செய்யுள்களை பார்க்கிறோம். முதல் இரண்டு நாள் வாழ்த்து செய்யுள்கள், அறிமுக செய்யுள். நூத்தி ஒரு செய்யுள் நான்மணிக்கடிகையிலே. நாளையிலிருந்து நான்கு நாட்களுக்கு மிகை பாடல்கள் இருக்கிறது. மொத்தம் நூத்தி அஞ்சு செய்யுள்கள், நான்கு மிகை பாடல்கள் அது பார்க்க இருக்கிறோம். மீண்டும் ஒரு முறை செய்யுள். மனைக்கு விளக்கம் மடவார் மடவார் தமக்கு தகைசால் புதல்வர் மனக்கினிய காதல் புலவர்க்கு காதல் புதல்வர்க்கு கல்வியே கல்விக்கும் ஓதி புகழ்சால் உணர்வு. நன்றி, வணக்கம்.